தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் வாணிதாசன். கவிஞர் வாணிதாசனின் இயற்பெயர் என்ன? கவிஞர் வாணிதாசனின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் அரங்கசாமி என்ற எத்திராசலு. பிரெஞ்சு அரசின் செவாலியர் விருது பெற்ற கவிஞர் யார்? பிரெஞ்சு அரசின் செவாலியர் விருது பெற்ற கவிஞர் யார்? ஆன்சர் வாணிதாசன். கவிஞர் வாணிதாசனின் சிறப்பு பெயரை கூறுக. கவிஞர் வாணிதாசனின் சிறப்பு பெயரை கூறுக. ஆன்சர் கவிஞரேறு. கீழ்க்கண்டவற்றுள் கவிஞர் வாணிதாசன் எழுதாத நூல் எது? கீழ்க்கண்டவற்றுள் கவிஞர் வாணிதாசன் எழுதாத நூல் எது? ஆன்சர் தமிழச்சியின் கத்தி. இதை எழுதியவர் பாரதிதாசன். செஞ்சொல் மாதரின் வள்ளைப்பாட்டிற்கேற்ப முழவை மீட்டுவது டேஷ். செஞ்சொல் மாதரின் வள்ளைப்பாட்டிற்கேற்ப முழவை மீட்டுவது டேஷ். ஆன்சர் ஓடை. நன்செய் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். நன்செய் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஆன்சர் நன்மை கூட்டல் செய். முறையான உடற்பயிற்சியும் சரிவிகித உணவும் டேஷையும் ஓட்டிவிடும். முறையான உடற்பயிற்சியும் சரிவிகித உணவும் டேஷையும் ஓட்டிவிடும். ஆன்சர் காலனையும் ஓட்டிவிடும். தமிழக பழங்குடிகள் என்னும் நூலை எழுதியவர் யார்? தமிழக பழங்குடிகள் என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பக்தவச்சல பாரதி. செவ்விந்தியர்கள் நிலத்தை டேஷ் ஆக மதிக்கின்றனர். செவ்விந்தியர்கள் நிலத்தை டேஷ் ஆக மதிக்கின்றனர்.
ஆன்சர் தாயாக மதிக்கின்றனர். பால் கூட்டல் ஊறும் என்னும் சொல்லை சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல் டேஷ். பால் கூட்டல் ஊறும் என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். ஆன்சர் பாலூறும். ஆள் அளப்பு என்று தாங்கள் பேசும் மொழியை அழைக்கும் பழங்குடி சமுதாயத்தினர் டேஷ். ஆள் அளப்பு என்று தாங்கள் பேசும் மொழியை அழைக்கும் பழங்குடி சமுதாயத்தினர் டேஷ். ஆன்சர் காடர்கள். யானையோடு பேசுதல் என்ற நூலை தமிழாக்கம் செய்தவர் டேஷ். யானையோடு பேசுதல் என்ற நூலை தமிழாக்கம் செய்தவர் டேஷ். ஆன்சர் வ. கீதா. வானில் கரு டேஷ் தோன்றினால் மழை பொழியும் என்பர். வானில் கரு டேஷ் தோன்றினால் மழை பொழியும் என்பர். ஆன்சர் முகில். பஞ்சகும்மிகள் என்னும் நூலை தொகுத்தவர் யார்? பஞ்சகும்மிகள் என்னும் நூலை தொகுத்தவர் யார்? ஆன்சர் சே. ராசு. கோணக்காத்து பாட்டு என்னும் பாடலை இயற்றியவர் யார்? கோணக்காத்து பாட்டு என்னும் பாடலை இயற்றியவர் யார்? ஆன்சர் வெங்கம்பூர் சாமிநாதன். ஒன்றன் செயலை குறிக்கும் சொல் டேஷ். ஒன்றன் செயலை குறிக்கும் சொல் டேஷ். ஆன்சர் வினைச்சொல். வினைமுற்று எத்தனை வகைப்படும்? வினைமுற்று எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 2 வகைப்படும். மாடு வயலில் புல்லை மேய்ந்தது. இத்தொடரில் உள்ள வினைமுற்று எது? மாடு வயலில் புல்லை மேய்ந்தது இத்தொடரில் உள்ள வினைமுற்று எது? ஆன்சர் மேய்ந்தது. பின்வருவனவற்றுள் ஏவல் வினைமுற்று சொல் டேஷ். பின்வருவனவற்றுள் ஏவல் வினைமுற்று சொல் டேஷ். ஆன்சர் ஓடு.